உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி நாலு நாள் ஆயிருச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு அமெரிக்கா வசம் இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய எண்ணிக்கை என்பது மிகப்பெரிய அளவில் குறைந்து பற்றாக்குறை ஆயிருக்கு. பெரிய அளவில் பொருளாதாரமும் இதன் மூலம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவலை இன்னைக்கு அமெரிக்காவே வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் ஹவுதிக்கள் அன்சார் உல்லாக்கள் தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட இலக்குகளை இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக சேர்ந்து கூட்டாக இனப்படுகொலை செய்யக்கூடிய அந்த உண்மை விஷயத்தை இருபத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட அறிக்கையாக இன்னைக்கு ஐநாவுடைய ஒரு பெண் வெளியிட்டு ஒரு பெரிய ஷாக்கை கொடுத்துருக்காங்க மேற்குலகத்திற்கு. ஸோ இந்த விஷயங்களை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாக ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, அமெரிக்கா இஸ்ரேலும் ஒன்றாக சேர்ந்து காசா மேலே இனப்படுகொலையை இருபது மாசமா நடத்திட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் சில மாதங்களுக்கு முன்னாடி இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய எண்ணிக்கை பற்றாக்குறையாயிருக்கு. குறிப்பாக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து வெளிவரக்கூடிய மிசைல்கள், அந்த பேட்ரியாட் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பேட்டரிகளுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு. ஸோ இந்த செய்தியை ஒட்டி ஒட்டி இந்த வீடியோவுடைய ஹைப்புக்காக சில நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பார்த்தீங்களா இஸ்ரேல்கிட்டே ஆயுதங்கள்லாம் தீர்ந்துருச்சு, அப்போ இஸ்ரேல்னால இனி ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை கொண்டு போனாங்க. இது மேலோட்டமாக செய்திகளை கொடுக்கக்கூடிய வகையில் வேணால் அப்படி இருக்கலாம், தவிர உண்மை அது கிடையாது. காரணம் ஏன், இந்த போரை இஸ்ரேல் நடத்தலை, மேற்குலகம் அமெரிக்காவும் ஒன்றாக சேர்ந்து இஸ்ரேலை பகடகாயாக வைத்து இந்த போரை நடத்திட்டு இருக்கு. அப்போ எப்படி இஸ்ரேல் வீழ்ச்சி அடைய முடியும்? இஸ்ரேல் வீழ்ச்சி அடைவதை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளுமா, பொறுத்து கொள்ளுமா? அப்போ இஸ்ரேல் தோர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல அமெரிக்கா முழு மூச்சோடு செயல்படுத்திட்டு இருக்கு. ஏனால் இது ஒரு பகடகாயாக இஸ்ரேலை வைத்துதான் மேற்குலகமும் அமெரிக்காவும் இந்த போரை நடத்திட்டு இருக்கு. அப்ப இதை ஆழமாக பார்த்தோம் என்றால் நிச்சயமாக இஸ்ரேல் ஒரு காலம் ஆயுதங்கள்ல வீழ்ச்சி அடையாது. நிச்சயமாக அது உண்மையும் கூட. ஏன்னா இன்னைக்கு பாருங்களேன், கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய ஒரு பெரிய டீம் வந்து இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு ஏர்பேஸை செட் பண்ணிட்டு இருக்கு. அதோடைய நேரடி பார்வையில் அந்த ஏர்பேஸில் வெடிமருந்துகள் இருக்கு, ஆயுதங்கள், துப்பாக்கிகள், குண்டுகள் இருக்கு, இன்னும் பல்வேறு போர் கருவிகள்லாம் அந்த இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக டி நைன் புல்டோசர் என்று சொல்லக்கூடிய புல்டோசர், ஸோ அது இன்னைக்கு வந்து இறங்கி இருக்கு. அப்போ ஒரு பனிரெண்டு நாள் யுத்தம் இஸ்ரேல் ஈரான் மேலே நடத்தி முடித்த பின்னாடியே அமெரிக்காவும் அதோடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்குது. அதற்கடுத்து இன்னைக்கு மீண்டும் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு சூழலை உருவாக்க இன்னைக்கு இஸ்ரேலில் கொண்டு வந்து டி நைன் புல் புல்டோசர் இறக்கிட்டு இருக்கு. இந்த டி நைன் புல்டோசருடைய பர்பஸ் என்னன்னா, இங்கே எப்படி குஜராத் இன்னும் பல்வேறு இடங்களில் வந்து புல்டோசர் அரசியல் நம்ம யோகி வைத்து செய்கிறார்ல, முஸ்லீம்களுடைய வீடுகளெல்லாம் தேடி தேடி இடிப்பது, இது போல் இந்த டி நைன் புல்டோசர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இறக்கப்பட்ட பின்னாடியே கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு டைனோசர் புல்டோசர் இறக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களுடைய வீடுகளை இடிக்கக்கூடிய பணியில தீவிரமாக செயல்படுத்திட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் இன்னைக்கு நெத்தன்யாகு ட்ரம்ப்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, லெபனானோடு ஒரு நீண்ட போரை ஆரம்பிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. ஏன்னா லெபனானுடைய பல்வேறு இடங்கள்ல வாரத்துல ஒரு முறை அல்லது வாரத்துல இரண்டு மூன்று முறை தாக்குதல் நடத்திட்டு இருந்துச்சு இஸ்ரேல். குறிப்பாக நேற்று தினம் கஃபர்கலி என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பெரிய தாக்குதல் கொடுத்துச்சு. இன்றைய தேதியில பாத்தீங்கன்னா ஒரு மோட்டார் சைக்கிள்ல ஒரு லெபனானுடைய வாசி போயிட்டு இருக்கிறாரு, அவங்க மேல ட்ரோன் தாக்குதல் நடத்தி எரித்து படுகொலை செஞ்சிருக்கு. அப்ப வாரத்துக்கு ஒரு முறை இரண்டு முறை செய்து கொண்டிருந்த அந்த தாக்குதல் என்பது இன்னைக்கு அனுதினமும் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு நூ நிலைக்கு தான் இன்னைக்கு இஸ்ரேல் போயிட்டு இருக்கு. அப்ப லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா முழு போருக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு, அடிக்கு பதிலடி கொடுக்குவதற்கு ஆயத்தமாயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. இப்ப இவ்வளவு நாள் ஹிஸ்புல்லா ஏன் செயல்படலைன்னா, ஒரு அமைதிக்கான ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பட்டு ஒரு போர் நிறுத்தம் என்பது ஒரு நிலையில இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதை பிரேக் பண்ணி உடைச்சு மீண்டும் வந்து லெபனான் மேல தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு அனுமதியை இன்னைக்கு ட்ரம்ப்கிட்ட விரைவாக நெத்தன்யாகு கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. அவன் ஒட்டுமொத்தமாக இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எந்த நாடுலையும் நாம் போரை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து தான் இன்னைக்கு விஷயங்களை நகர்த்திட்டு இருக்குது. அப்ப இந்த சூழல்ல தான் இன்னைக்கு அமெரிக்காட்டிலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அமெரிக்காட்டிலிருந்து என்ன செய்தின்னா, தன் வசம் இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய எண்ணிக்கை பற்றாக்குறையாயிருக்கு. குறிப்பாக இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேருந்து வெளியாகக்கூடிய இந்த மிசைல்களுடைய பேட்ரியாட் இருக்குல்ல, இந்த பேட்ரியாட்டுடைய சிஸ்டத்துடைய இருப்பு கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் தான் இருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியிட்டிருக்கு. மற்றொன்று, உக்ரைனுக்கு தொடர்ந்து ஒரு பக்கம் உதவிட்டு இருந்துச்சு. தனது செனட்டுடைய அவையில் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் பெரிய நிதிகளை மில்லியன் கணக்காக அமெரிக்கா கொடுத்துட்டு இருந்துச்சு, போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இன்னைக்கு உக்ரைன் வந்து தனக்கான வேண்டுகோளை கொடுத்த பின்னாடி வெறும் பத்து ராக்கெட்டுகளை மட்டுமே இன்னைக்கு கொடுத்துருக்கு, ஏவுகணைகளை மட்டுமே கொடுத்துருக்கு. அப்போ கொடுத்துட்டு சொல்லுது, வெறும் பத்து ராட்டுக்கு பாக்கெட்டுகளை நாங்கள் கொடுத்துருக்கோம், ஆனால் எங்களிடம் இருபத்தைந்து சதவீதம் தான் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய பேட்டரியா சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிற நிலையை நோக்கி போயிருக்கு. அப்படின்னா கடந்த இருபது மாதங்கள் இரண்டு வருடங்களில் யமனில் இருக்கக்கூடிய ஹவுதிக்கள் மற்றும் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அல் அல் கசாம் பிரிகேட்டர், இன்னும் ஈரானுடைய பல்வேறு பகுதிகள், இந்த இடங்களில் போர் நடத்தினால தான் இன்னைக்கு பெரிய வீழ்ச்சியை இன்னைக்கு அமெரிக்கா சந்திச்சிருக்கு. குறிப்பாக ஒரு ரெண்டாயிரம் அல்லது மூவாயிரம் மதிப்பிலான மிசைல்களை தாக்குவதற்கு இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று எம்கியூ நைன் ரிப்பேர் ட்ரோன் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மில்லியன், இதுவரையும் இருபத்தைந்து ட்ரோன்களை வந்து அமெரிக்கா பயன்படுத்தியிருக்கு யமனுடைய ஹவுதிக்கள் பகுதியில். இவங்க என்ன பண்ணாங்கன்னா வெறும் இருபதுலேருந்து ஒரு முப்பது ஆயிரம் டாலர்கள் மதிப்பிலான ட்ரோ மிசைல்களை பயன்படுத்தி அந்த ட்ரோன் அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. அப்போ ஒரு குறைந்த அளவிலான மிசைல்களை கையில் வச்சுட்டு மில்லியன் கணக்கான ட்ரோன்களையும் மிசைல்களையும் அமெரிக்காவுடைய மிசைல்களை வீழ்த்துவதன் மூலம் ஒரு பெரிய பொருளாதார அடியை தான் சந்திச்சிருக்கு அமெரிக்கா. அப்போ தொடர்ந்து இது போன்ற அடிகளை சந்திச்சனால தான் இன்னைக்கு அவங்களுடைய இருப்பு என்பது கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ இந்த இருப்பு மீண்டும் கம்மியாகுமான்னு கேட்டால் கம்மியாகலாம். ஆனால் அதை கூட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு அமெரிக்கா என்பது ஒரு யூத லாபி கொண்ட ஒரு அரசாக தான் இன்னைக்கு ட்ரம்ப்புடைய அரசு இருக்கு. ஸோ அவங்க ஒரு காலம் பின்னடைய மாட்டாங்க, இஸ்ரேலை பின்னடைய வைக்கவும் விட மாட்டாங்க. இஸ்ரேல் நீ எந்த விதத்தில் நீ பின்னடைந்தாலும் சரி, உனக்குரிய ஆயுதங்களை மில்லியன் கணக்கில் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம், நீ போற தொடர்ந்து நடத்திட்டே இருக்கும், வேலை அதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிக்ளரேஷனை நோக்கி தான் இன்னைக்கு போருடைய நிலைப்பாடுகள் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் ஹவுதிக்கள் அன்சார் உல்லாக்கள் கடந்த ஒரு வாரமாக ரொம்ப பிஸியாகவே வச்சிருக்காங்க தங்களது தாக்குதலை. குறிப்பாக செங்கடல், அரபிக்கடல் இந்த இரண்டு கடல்களில் இரண்டு கப்பல் மேலே தாக்குதல் நடத்துனாங்க. முதல் கப்பல் உங்களுக்கு தெரியும், சர்ப்ரைஸ் சி என்று சொல்லக்கூடிய கப்பல், லைபீரியன் கொடி தாங்கி வந்து கொண்டிருந்த கப்பல், அது மேலே தாக்குதல் நடத்துனாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்டர்னிட்டி சி என்று சொல்லக்கூடிய கப்பல் மேலே தாக்குதல் நடத்துனாங்க. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக நடத்துனாங்க. இது தரையிலிருந்து மிசைல்களை ஏவனாங்க. ட்ரோன்கள், மிசைல்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கப்பல்களை பயன்படுத்தியிருக்காங்க. ட்ரோன்களை, பெலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல், அதாவது என்டர்னிட்டி சி கப்பல் மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து நபர்கள் அதில் இருந்திருக்காங்க. ஒரு ஆறு நபர்களுக்கு காயமடைஞ்சிருக்காங்க, நாலு நபர்கள் இறந்திருக்கிறாங்க, பதினைந்து நபர்கள் என்ன ஆனாங்கன்னே தெரியல, ஆளை காணோம். ஸோ இந்த தாக்குதல் முடிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக மறுபடியும் ஒரு அட்டாக்கு கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் மேலே முந்நூறு இடங்கள், பர்டிகுலராக இருக்கக்கூடிய ஒரு முந்நூறு இடங்கள் மேலே பெலஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ஜுல்ஃபகர் என்று சொல்லக்கூடிய மிசைலை பயன்படுத்தி முந்நூறு இடங்களில் இன்னைக்கு டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. பென்கியூர் விமான நிலையத்தின் மேலேயும் டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஸோ இதனால இன்னைக்கு இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் சைரன் சத்தம் வந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் பதுங்கு குழியை நோக்கி ஓடக்கூடிய காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ ஹவுதிக்கள் அன்சார் உல்லாக்கள் சமரசம் இல்லாமல் இந்த களத்தில் விடுதலை பலஸ்தீனுக்காக தொடர்ந்து போர் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ட்ரம்ப் எடுத்த அதிரடியான முடிவுகளில் இன்னைக்கு ஒரு முடிவு என்ன வந்திருக்குன்னா, தொடர்படியாக இந்த பிரிக்ஸில் கூட்டணி நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள் மேலே வரி விதிப்பை போடுவேன்னு சொன்னார்ல, அதில் ஒரு இருபது நாடுகள் மேலே விதிச்சார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஈரா ஈராக் மேலே, அதே போல் லிபியா, அல்ஜீரியா இவங்க மேலே எல்லாம் முப்பது சதவீத வரி. அப்புறம் புர்னே, அதே போல் வந்து மால்டோ இது போன்ற தீவுகள் மேலே இருபத்தைந்து சதவீதம், பிலிப்பைன்ஸ் மேலே இருபது சதவீதம், இது இன்னும் பல்வேறு சவுத் ஆப்பிரிக்கா பல்வேறு நாடுகள் மேலே பதினைந்து இருபதுன்னு விதிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய உச்சி மாநாடை இன்னைக்கு பிரிக்ஸுடைய அங்கமாக இருக்கக்கூடிய பிரேசில் இருக்குல்ல, அதுதான் நடத்திட்டு இருக்கு. ஸோ பிரேசிலில் இருக்கக்கூடிய Rio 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 de Janeiro என்ற நகரத்தில் தான் பிரிக்ஸுடைய உச்சி மாநாடு நடந்துட்டு இருக்கு. அதை வந்து அந்த பிரிக்ஸுடைய தலைவராக இருக்கிற லூலா என்று சொல்லக்கூடிய நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில தான் இந்த பிரிக்ஸில் இருக்கக்கூடிய இந்த பிரேசில் மேலே ஐம்பது சதவீத வரி விதிப்பை இன்னைக்கு ட்ரம்ப் கொடுத்ததன் மூலம் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பை உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. பிரிக்ஸ்ல யார் யார் அங்கமா இருக்கீங்களோ எல்லாத்து மேலேயும் வரியை போடுவேன், உங்கள் எல்லாத்துக்கும் ப்ரெஷரை கொடுத்துட்டு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் தனது செயல்பாடை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஜிஹெச்எஃப் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடர்ந்து மார்ச் மாதத்திலிருந்து காசாவுக்குள்ள உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்த்து சேர்க்கிறோங்கிற அடிப்படையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக சேர்ந்து ஜிஹெச்எஃப் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உருவாக்குனாங்க. ஜிஹெச்எஃப் அப்படின்னா காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு உள்ள உணவு கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஏழ்நூறு காசா மக்களை உணவு பெறக்கு வந்த மக்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தி கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த தாக்குதல் பன்னிரெண்டு நாள் அடுத்து இது அடுத்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் பன்னிரெண்டு நாள் தொடர்ந்து நடந்த தாக்குதலுக்கு அப்புறம் ஈரான் பல்வேறு அதிரடியான முடிவுகளை எடுத்துட்டு இருக்கு. அதுல ஒரு முடிவு தான் கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு அதிகமான ஆப்கானிஸ்தான் மக்களை எல்லாமே ஈரான் நாட்டிலிருந்து வெளியேற்றணும். ஏன்னா அவங்க சட்டவிரோதமாக உள்ள வந்திருக்கிறாங்க. ஸோ சட்டவிரோத குடியேறிகள் அப்படிங்கிற அடிப்படையில் இதுவரையிலும், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தைந்து வரையும் ஒரு மில்லியனுக்கு அதிகமான ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள்லாம் வெளியேற்றிட்டு இருக்குது. ஸோ இது கிட்டத்தட்ட எந்த கம்பேரிசன் சொல்லலாம்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்த பின்னாடி அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறவர்களை எல்லாத்தையும் வெளியேற்றுவேன்னு சொன்னார்ல, அந்த சொன்னதன் விழுக்காடை விட ஐந்து மடங்கு அதிகமான ஒரு எண்ணிக்கையில வந்து இன்னைக்கு வந்து வெளியேற்றி இருக்குது ஈரான். அப்ப ஏன் ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்களை மட்டும் அதிகமாக வெளியேற்றணும் அப்படின்னா, இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்களை எழுபது சதவீதம் கிட்டத்தட்ட இஸ்ரேலுக்கு உளவு வேலை பார்த்துருக்காங்க. ஸ்லீப்பர் செல்லாக இருந்து கொண்டு மொசாதுக்கு வேலை பார்த்து ஒரு பெரிய அழிவுக்கு சந்த நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறாங்க. இன்னைக்கு கூடி பாருங்க, இதே போல ஒரு மொசாதுடைய ஏஜென்ட்டு அந்த இடத்துல இருந்து பல்வேறு சதித்திட்டங்களில் ஏற்ப ஏற்படுத்திட்டு இருக்கிறான். அதே போல பல்வேறு தொழிற்சாலைகள் மேலே தாக்குதல் நடத்துவதற்கான விஷயத்தை நோக்கி போறனால அவங்க எல்லாத்தையும் கைது செஞ்சு இன்னைக்கு சிறைப்படுத்தி இருக்கு ஈரான். இதை ஃபைன் பண்ணியே கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப இந்த போர் முடிஞ்சு பதி பன்னெண்டு நாள் போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட பத்து நாள் ஆக போகுது. ஸோ இந்த பத்து நாட்கள் ஈரானுடைய பிரதான வேலை என்னன்னா, எந்தெந்த மூலையில வந்து மொசாதுடைய ஏ ஏஜென்ட்டுகள் இருக்கான், ஸ்லீப்பர் செல் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அவனை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை தான் இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. ஸோ அதில் ஒரு அங்கமாக தான் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இன்னைக்கு தொடர்ந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் இது அதிகமாக ஸ்லீப்பர் செல்லாக இருந்து வேலை செய்யறனால நம் நாட்டுக்கு பெரிய ஆபத்து வருதுங்கிற அடிப்படையில் இன்னைக்கு வெளியேற்றிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு நெத்தன்யாகு விஸ் நியூயார்க்குடைய புதிய த தலைவராக வந்திருக்கக்கூடிய ஜொஹரான் மம்தானிக்கும் மத்தியில் ஒரு பெரிய காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கு. என்னன்னா, சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து நியூயார்க்கில் நடந்த அந்த தேர்தல், மேயர் மாநகராட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை வந்து இந்த மம்தானி, ஜொஹரான் மம்தானி என்று சொல்லக்கூடியவர் பெறுறாரு. இவர் கிட்டத்தட்ட இந்தியா வம்சாவளியை சார்ந்தவராக இருக்கிறாரு. ஸோ இவர் வெற்றி பெற்ற பின்னாடி அந்த மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த ஜொஹரான் மம்தானியை பொறுத்த வரைக்கும் பலஸ்தீன் விடுதலைக்காக குரல் கொடுப்பவர். பிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய பலஸ்தீன் க்கு எதிராக செயல்படக்கூடிய நிறுவனங்கள் மற்றும் இஸ்ரேலுக்கு வியாபார ரீதியாக பல்வேறு உதவிகளை செய்து இனப்படுகொலைக்கு உதவக்கூடிய பல்வேறு நிறுவனங்களுடைய விஷயங்களுக்கு தடை செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த பிடிஎஸ். சொல்லப்போனால் இந்த மெக்டொனால்டு, கேஎஃப்சி இது போன்ற நிறுவனங்கள். ஸோ இதற்கு எதிராக களத்தில் ரொம்ப தீவிரமாக செயல்படக்கூடியவர் தான் இந்த ஜொஹரான் மம்தானி. ஸோ இவர் இந்த வெற்றி பெற்ற பின்னாடியே ஒரு செய்தி பதிவு செய்கிறாரு. நிச்சயமாக நியூயார்க்குக்கு இஸ்ரேலுடைய பிரதமர் இனப்படுகொலைவாதி பெஞ்சமின் நெத்தன்யாகு இங்கே வந்தார்னா நான் கைது செய்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையை சொல்றார். எந்த அடிப்படையினா ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடிவாரண்ட்டை நெத்தன்யாவுக்கு கொடுத்துருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நான் கைது செய்வேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதற்கு இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து அமெரிக்கா போயிருக்கார்ல, ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓ ஜொஹரான் மம்தானி அப்படி சொன்னாரா, நான் நியூயார்க்குக்கு வருவேன், கூட ட்ரம்ப்போடையே வருவேன், முடிஞ்சால் கைது பண்ணிக்க, உன்னால் முடிஞ்சதை செய் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த ஜொஹரான் மம்தானிக்கு ரீப்ளே பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த அளவு ஒரு காரசாரமான விவாதம் என்பது இந்த இந்த விஷயங்களை குறித்து போய்கொண்டிருக்கிறது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.